கரண்ட் பில்லை குறைக்க இரண்டு சர்வீஸ் எடுத்து இப்போ கரண்ட் பில் டபுள் மடங்கா வருகிறதா? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. வீடுகளில் கரண்ட் பில் கம்மி பண்ணுறதுக்காக ரெண்டு சர்வீஸ் எடுத்து வச்சிருப்பீங்க. அது இப்போ கரண்ட் பில்லை பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா டபுள் மடங்கு வரும். ஏன்னா ரெண்டு சர்வீஸ்க்குமே வந்துட்டு ஒன்றா மெர்ஜ் பண்ணி இனிமேல் ஒரே கரண்ட் பில்லாக தான் தரப்போகிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாங்கன்னா, ஒரு சர்வீஸில் நானூறு யூனிட் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்குண்டான கரண்ட் பில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய். இன்னொரு சர்வீஸில் முந்நூறு யூனிட் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு கரண்ட் பில் எழுநூறுபா. ஆக மொத்தம் ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் நீங்கள் கட்டிட்டு இருப்பீங்க. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு சர்வீஸ்க்கும் சேர்த்து எழுநூறு யூனிட் அப்படின்னு கணக்கீடு பண்ணி உங்களோட கரண்ட் பில் இனிமேல் மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபாயா போடுவாங்க. இரண்டு சர்வீஸையும் மெர்ஜ் பண்ணதுனால உங்களோட மொத்த யூசேஜ் யூனிட் ஐநூறு யூனிட்டுக்கு மேலே போயிடுது. ஐநூறு யூனிட்டுக்கு மேலே போகும்போது நம்மளுக்கு ஒரு யூனிட்டுக்கு எட்டு ரூபா இருபத்தஞ்சு பைசா சார்ஜஸ் பண்ணுறாங்க. அறநூறு யூனிட்லேருந்து தொள்ளாயிரம் யூனிட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட கரண்ட் பில் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் வருதுன்னா உங்களுக்கான சோலாரோட அளவு மூணு கிலோவாட். மூணு கிலோவாட் சோலார் அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சர்வீஸ்க்கும் சேர்த்து மொத்த கரண்ட் பில்லே வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் தான் வரும். ஆனால் உங்களுக்கான சோலார் அளவு நீங்கள் உபயோகிக்கும் மின்சார யூனிட்டை பொறுத்து உங்களுக்கு எத்தனை கிலோவாட் சோலார் அமைக்கலாம் அப்படின்னு எங்களால் சொல்ல முடியும். மேலும் விவரங்களுக்கு JAISRIE MARKETING, Sivakasi. நன்றி.